பத்ரு போர் நடைபெற்ற நிகழ்வை பின்னணியாக கொண்டு பல்வேறு சட்டத்திட்டங்கள் அடங்கிய வசனங்களை கூறியிருக்கின்றார். அந்த வசனங்களை நாம் பார்ப்பதற்கு முன்னர் ஒரு வரலாற்று பின்னணியை தெரிந்து கொண்டால் அந்த வசனங்களை புரிந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகை தந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகத்தை கவனித்தால் அவர்கள் அழுது கொண்டிருப்பதை போல தோன்றியது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதரை ஏன் நீங்கள் அழுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். தான் அழுவதற்குரிய காரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். காரணத்தை கேட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் அழுகை வந்தது. அவர்களும் அழுது கொண்டிருந்தார்கள். இன்னும் சற்று நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். இரண்டு பேரும் அழுது கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் என்று அவ்விருவரிடமும் கேட்டார்கள். அவ்விருவரும் காரணத்தை சொல்லாமல் அழுது கொண்டே இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீங்கள் இருவரும் அழுவதற்குரிய காரணத்தை சொல்லுங்கள், சொன்னால் நானும் கூட சேர்ந்து உங்களுக்கு கூட சேர்ந்து நானும் அழுவேன். நீங்கள் காரணத்தை சொல்லாவிட்டாலும் நீங்கள் அழுவதே போதுமானது, நானும் அழ வேண்டும் என்பதற்குரிய காரணமாக இருப்பதற்கு. நீ ரெண்டு பேரும் அழுகிறதே நான் அழுகிறதுக்கு காரணமாக இருக்கிறதுக்கு போதுமானது, நானும் அழப்போகின்றேன். காரணம் தெரியாமல் ஒருவேளை எனக்கு அழுகை வரவில்லை என்றால், காரணம் தெரியாமல் அழுக வராது, காரணம் தெரியாததினால் எனக்கு அழுகை வரவில்லை என்றால் நான் அழுவது போல பாசாங்காவது செய்ய போகிறேன், நீங்கள் இப்போது காரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நேற்றைய தினம் எனக்கு சில தோழர்கள் சொன்ன ஆலோசனையை கேட்டு நான் ஒரு முடிவை எடுத்து விட்டேன். அந்த முடிவு அல்லாஹ்வுக்கு பிடிக்கவில்லை. அந்த முடிவை நான் எடுத்ததற்காக அல்லாஹ் தண்டனையை இறக்கப் போவதாக சொல்லி காட்டினான். அந்த தண்டனை அருகில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை காட்டினார்கள். இந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்துவிட்டது, அல்லாஹ் தண்டனையை தரவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அது என்ன முடிவு, அது என்ன யோசனை என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பத்ர் போர் நடைபெற்று முடிந்து 70 பேரை முஸ்லிம்கள் கைதிகளாக பிடித்திருந்தோம், நாம பிடிச்சிருந்தோம் எதிரிகள் உள்ள 70 பேரை. அந்த 70 பேரிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்வது என்று நான் என்னுடைய தோழர்களிடத்தில் யோசனை கேட்டேன். சில தோழர்கள் சொன்னார்கள், அவர்களை மன்னித்து விட்டுவிடலாம் என்று. சில தோழர்கள் சொன்னார்கள், அவர்களை தண்டிக்க வேண்டும், நாம் அவர்களை கைதியாக பிடித்திருக்காவிட்டால் அந்த போரில் நம்மை அவர்கள் கொன்றிருப்பார்கள். போர் என்றால் சுகம் விசாரிக்கின்ற இடம் அல்ல, போர் என்பது ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளக்கூடிய இடம்தான். நம்மை அவர்கள் கொலை செய்திருப்பார்கள், போரில் கொன்றிருப்பார்கள். எனவே அவர்களை நீங்கள் மன்னிக்க கூடாது, தண்டிக்க வேண்டும் என்று சில தோழர்கள் சொன்னார்கள். நானோ மன்னிக்க வேண்டும் என்று சொன்ன தோழர்களின் யோசனையை கேட்டு அவர்களை நான் மன்னித்து விடுதலை செய்வதாக முடிவெடுத்தேன். அவர்கள் அதற்கு ஈடாக, மாற்றீடாக ஒரு குறிப்பிட்ட தொகையை தர வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். ஆளுக்கு ஏற்ற மாதிரி, வசதிக்கு ஏற்ற மாதிரி அவர்களிடம் நான் ஈட்டுத் தொகையை, பணத்தை பெற்றுக்கொண்டு, ஈட்டு பொருட்களை பெற்றுக்கொண்டு நான் அவர்களை விடுதலை செய்தேன். அந்த காலத்தில் பணம் ரூபா கிடையாது, தாள் கிடையாது, ரியால் இந்த மாதிரி தாள்கள் கிடையாது. தங்கம் வெள்ளி தான் பணம். தங்கத்தை கொடுத்து தான் மற்ற பொருட்களை வாங்குவார்கள், வெள்ளியை கொடுத்து தான் மற்ற பொருட்களை வாங்குவார்கள். எனவே அவரிடத்தில் நான் சில பொருட்களை பெற்றுக்கொண்டு, பணங்களை பெற்றுக்கொண்டு விடுதலை செய்து விட்டேன். இது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவில்லை. ஆகையினால் அதாபை அவன் இந்த மரத்துக்கு பக்கத்தில் வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்து விட்டான். ஆனால் அதாப் இறங்கவில்லை. நாம் ஒரு தவறான முடிவை எடுத்து விட்டோமே என்று நினைத்து நான் அழுதேன். இந்த யோசனையை சொன்னவர்கள் யாருன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தான். அதனால் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு அவர்களுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. விடுங்க, அல்லாஹ்வுடைய திருத்துறை, அல்லாஹ் மன்னிச்சுக்குவான்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அந்த யோசனையை சொன்னது அவங்க தான். அதனால் இருவருமாக நாங்கள் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். மன்னிக்க கூடாதவர்களை தண்டிக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் அந்த யோசனையை சொன்னார்கள். அதன் பிறகு இப்போ அறிவித்தாகிவிட்டது, உங்களை எல்லாம் நான் மன்னிக்கிறேன், ஈட்டுத் தொகையை கொடுத்துவிட்டு நீங்கள் விடுதலையாகி செல்லுங்கள் என்று அறிவிப்பு கொடுத்தாகிவிட்டது. அறிவிப்பு கொடுத்த பிறகு அதிலிருந்து பின்வாங்க முடியாது. ஆகையினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தபடி ஒவ்வொருவரிடமும் பணத்தை பெற்று அவர்களை விடுதலை செய்கின்றார்கள். ஹஸரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாப்பாவுடைய கூட பிறந்த தம்பி தான் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பெரிய செல்வந்தர், ஆகையினால் நீங்கள் 40 ஊக்கியா தங்கம் தர வேண்டும் என்று சொன்னார்கள். 40 ஊக்கியா. ஒரு ஊக்கியா என்பது 31 கிராம். ஒரு ஊக்கியா என்பது 31 கிராம். அப்ப 40 ஊக்கியானா 1000 தாண்டுதா? 1100 ஏதோ ஒன்று, நான் 3 12ன்னு வச்சுக்குவோம், 1200 வந்துருச்சு. நான் 3 12ன்னு போட்டாலே 1200 வந்துருச்சு. இந்த ஒரு கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிடுங்க, அது ஒரு 40 எக்ஸ்ட்ரா சேர்த்தா 1240. 1240 கிராம் தங்கம். அப்போ 1.25 கிலோவா? 1.25 கிலோ தங்கத்தை கொடுத்துட்டு நீங்க விடுதலை ஆகி போங்க என்று சொல்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அவ்வளவு பணம் எங்கள்கிட்ட ஏது? அது மட்டும் இல்லை, உங்களுடைய சகோதரர் 2 பேர், உங்களுடைய உடன்பிறந்த சகோதரர்கள் 2 பேர் இருக்கிறாங்க. அந்த 2 பேருடைய பிள்ளைங்க, அதாவது உங்க தம்பி பசங்க 2 பேர் எதிரணியில் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாவுக்கு என்ன உறவு? ஒண்ணு விட்டா எல்லாம் அண்ணன் தம்பி தான். அவர்களுக்கும் சேர்த்து நீங்க தான் பணம் கட்டணும். உங்களை மாதிரி அவங்களுக்கு 40 ஊக்கியா கிடையாது, 2 பேருக்கும் சேர்த்து 40 ஊக்கியா. ஒரு ஆளுக்கு 20 தான், ஏன்னா அவங்க ஏழைகள், அதனால. அது மட்டும் இல்லாம ஹலீஃப் என்று சொல்வார்கள் அரபியில. ஹலீஃப்னு சொன்னா வெளிநாடுகளில் இருந்து மக்காவுக்குள் நுழைந்து வாழக்கூடியவர்கள், அங்க சிட்டிசன்ஷிப் வாங்கி வாழக்கூடியவர்கள். அவர்களுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு என்ன தகுதின்னா, மக்காவில் உள்ள ஒரு பெரிய மனிதர் அவர்களுக்கு ஜாமீன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜாமீன் கையெழுத்து இப்ப போடுறாங்களா, அது மாதிரி வாய்மொழியா சொன்னா போதும். அப்படி நீங்கள் ஜாமீன் போட்டு ஒருவருக்கு சிட்டிசன்ஷிப் வாங்கி கொடுத்துருக்கீங்க, அவரும் எங்களோட சண்டைக்கு வந்திருக்கிறார், அவர் சார்பாகவும் நீங்க கொடுக்கணும். அப்போ மொத்தம் 4 பேருக்கு அவங்க கொடுக்கணும். அவங்களுக்கு மட்டும் 40 ஊக்கியா தங்கம், 1240 கிராம் தங்கம். இவங்க 2 பேருக்கு சேர்த்து ஒரு 40, இவருக்கு கிட்டத்தட்ட அதே பணம் தான். இந்த பணத்தையெல்லாம் நீங்க தான் கொடுக்கணும் என்று சொல்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு கொஞ்சம் விலவலத்து போய்விட்டார்கள். அல்லாஹ்வுடைய திருத்துதரை, அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போவேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, உங்களுடைய மார்க்கம் சத்திய மார்க்கம் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் இப்போ கலிமா சொல்கிறேன் என்று சொன்னார்கள். அவர்கள் முற்கூட்டியே கலிமா சொல்லிவிட்டதாகவும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உளவு வேலை பார்ப்பதற்காக அவர்கள் மக்காவிலேயே தங்கியிருந்தார்கள், ரசூலுல்லாஹ் அங்கே வர வேண்டாம், மக்காவிலே இருங்கன்னு சொல்லியிருந்ததாகவும் கூட அறிவிப்புகள் உண்டு. எப்படி பார்த்தாலும் வெளிப்படையாக அவர்கள் இஸ்லாத்தை டிக்ளேர் பண்ணல, எல்லாருக்கும் முஸ்லீம்னு தெரியாது. போருக்கு வந்து விட்டீர்கள், ஆகையினால் நீங்கள் எதிரியாகவே கன்சிடர் செய்யப்படுவீர்கள், கணிக்கப்படுவீர்கள், நடத்தப்படுவீர்கள். 4 பேருக்கு நீங்க கொடுங்கிறாங்க. அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லைன்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது எப்படி இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியும்? நீங்கள் போருக்கு வருவதற்கு முன்னர் நீங்கள் தங்கமாக சேகரித்து வைத்திருந்த தங்க கட்டிகளை எல்லாம் உங்களுடைய வீட்டில் ஒரு இடத்தில் புதைத்து வைத்துவிட்டு உங்களுடைய மனைவி உம்முல் ஃபழ்ல், ரசூலுல்லாஹ்வுக்கு சின்னம்மா, உங்களுடைய மனைவி உம்முல் ஃபழ்ல் அவர்களை கூப்பிட்டு, உம்முல் ஃபழ்ல், நான் இந்த போரில் கொல்லப்பட்டு விட்டால் என்னுடைய பிள்ளைகள் ஃபழ்ல் இவர்களெல்லாம் இருக்கின்றார்கள், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், ஃபழ்ல் அப்துல்லா இந்த பிள்ளைங்கள்லாம் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த பணத்தை வைத்து செலவு பண்ணி அவங்கள நீ கண்ணியமாக வளர்த்துக்கோ என் பிள்ளைங்களை, நான் இறந்து போனோம்னா என்று சொல்லி பெரிய பெரிய தங்க கட்டிகளெல்லாம் வீட்டுக்குள்ளே புதைத்து வைத்து விட்டு உங்கள் மனைவிட்ட சொல்லிட்டு வந்தீங்களே, அந்த தங்க கட்டி இருக்கத்தானே செய்து, அதை கொண்டு வந்து கொடுத்து இந்த 4 பேருக்கு நீங்கள் கொடுக்கலாமே. உடனே அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன். நடந்த இந்த நிகழ்வு என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் மட்டும் தெரியும், மூணாவது ஒரு ஆளுக்கு தெரியும் என்றால் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, எங்க 450 மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தகவல் தெரிஞ்சிருக்குன்னா நிச்சயமாக அந்த இடத்தையும் சொல்றீங்க, மனைவிட்ட தான் சொன்னேன்னு சொல்றீங்க, தங்க கட்டின்னு வேற சொல்றீங்க. அப்படியானால் இது அல்லாஹு தான் உங்களுக்கு சொல்லியிருக்க முடியும், வேறு யாரும் இதை சொல்லியிருக்க முடியாது. என்னுடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை இவ்வளவு துல்லியமாக நீங்கள் சொல்வீர்களானால் அல்லாஹ் இதை அறிவித்துக் கொடுத்திருக்கிறான். அப்படியானால் உங்களுக்கு இறக்கக்கூடிய வேதமும் அல்லாஹ் தந்த வேதமாகத்தான் இருக்க முடியும். நீங்கள் கற்பனை செய்து கற்பனையாக சொல்லுகின்ற வேதமாக நிச்சயமாக இருக்க முடியாது. நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் அதுல விதிவிலக்கு தர முடியாது. நீங்கள் குற்றம் செய்தது இறை மறுப்பாளராக இருக்கும்போதுதான், வாழந்தி வந்து விட்டீர்கள், ஆகையினால் அதுல விதிவிலக்கு தர முடியாது, பணத்தை கட்டிட்டு தாராளமாக நீங்க விடுதலையாகி போங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ உங்களுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நமக்கு கேட்டது நமக்கு மற்ற எல்லாத்தையும் விட கூடுதலாக தங்கம் கேட்குறாங்க, 1.25 கிலோ, அதெல்லாம 3 பேரை நம்ம தலையில வச்சு கட்டுறாங்க. இது என்ன, இது மனசுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமாவுமா இந்த பனிஷ்மெண்ட் நமக்கு இருக்கும்னு சொல்லும்போது அப்போதுதான் அல்லாஹு தாலா இந்த 70, 71, அதற்கு முந்தைய 69, 68 இந்த வசனங்கள் எல்லாம் அப்பதான் இறக்கி எழுதுகிறான். பாருங்கள், அல்லாஹ் கூறுகிறான், லவ்லா கிதாபு மினல்லாஹி சபக துரீதுன் அரத துன்யா, இந்த உலகத்தின் செல்வங்களை நீங்கள் நாடி அவர்களிடமிருந்து ஃபைன் தண்டப்பணமாக பெற்றுக் கொள்கிறீர்கள். வல்லாஹு யுரீதுல் ஆஹிரா, அல்லாஹ் ஆகிரத்தை தான் கணக்கு பார்ப்பான். வல்லாஹு அசீசுன் ஹக்கீம், அல்லாஹ் நுண்ணறிவு திறன் மிக்கவன், வலிமையானவன். லௌலா கிதாபும் மினல்லாஹி சபக, இப்படியெல்லாம் நீங்கள் செய்வீர்கள் என்று முன்னால் சென்ற நூலில் எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன நூல்? உலகத்தில் யார் யார் எப்படி எப்படி வாழ்வான் அல்லாஹ் எழுதி வச்சிருக்கக்கூடிய விதி என்கிற விதி புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இல்லை என்றால் லமஸ்ஸக்கும் ஃபீமா அகத்தும் அதாபுன் அதீம், பயங்கரமான தண்டனை உங்களை வந்து பிடித்திருக்கும் நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த பணத்தின் காரணமாக. அகத்தன்னு ரசூலுல்லாவை பார்த்து அல்லாஹ் சொல்லல. அகத்த என்பது சிங்குலர், அகத்தும் என்பது புளூரல். நீங்கள்னு யாரை சொல்றான் அல்லாஹ்? மொத்த கம்யூனிட்டியும் பார்த்து தான் சொல்றான். இந்த மஷூராவை கொடுத்து ரசூலுல்லாவுக்கு அதுக்கு இணங்க வச்சு இப்படி செய்யலாமேன்னு சொன்னது, அதுக்கு இந்த யோசனை நல்லா இருக்குன்னு சொன்னது, இந்த பணத்தை வச்சு நம்ம கவர்மெண்ட்டை ரன் பண்ணலாம், நம்மளே ரொம்ப பலகீனமான அரசாங்கமா இருக்கிறோம், அரசாங்கத்துக்கு பணம் தேவைப்படுதுன்னு இப்படியெல்லாம் ரசூலுல்லாவுக்கு யோசனை சொல்லி இந்த முடிவை நோக்கி அவர்களை தள்ளினீர்கள் அல்லவா? உங்களை அகத்தும் ஃபீஹி ஃபீமா அகத்தும், நீங்கள் எடுத்துக்கொண்டவற்றுக்காக உங்களை தண்டனை வந்து பிடித்திருக்கும். ஆனால் உங்களுக்கு எது அனுமதிக்க, இது தப்பு, இப்படி கேட்டது தப்பு, என்ன நீங்க செஞ்சிருக்கலாம்? அல்லாஹ் சொல்கிறான், ஃபகுலு மிம்மா கனிம்தும், நீங்கள் போர்க்களத்தில் எதிரிகள் போட்டு விட்டு ஓடினார்கள் அல்லவா, உயிருக்கு பயந்து வாளு கேடயம் ஒட்டகம் குதிரைன்னு போட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறான் பாருங்க, தப்பிச்சா பிழைச்சா போதும்ண்டு. அதுக்கு பேர் கனிமத். அந்த கனிமத்தை நீங்கள் ஹலாலன் தய்யிபா, தூய ஹலாலான ஒரு ரிசுக்காக அந்த கனிமத்தை எடுத்து நீங்க சாப்பிட்டிருக்கலாம், அது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வத்தகுல்லா, அல்லாஹ்வுக்கு பயந்துக்கிடுங்க. இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன் இரக்கமுள்ளவன். சொல்லிட்டானா? அல்லாஹ் மன்னிப்பவன் இரக்கமுள்ளவன் சொல்லிட்டான், அதனால தண்டனை வரல. அதுக்கடுத்து சொல்கிறான், யா ஐயுஹன் நபியு, இங்கதான் நபியை பார்த்து அல்லாஹ் பேசுறான். அதுக்கு முந்தைய வசனங்களில் மொத்த சமுதாயத்தையும் பார்த்து பேசினான். வசனம் 70 சொல்கின்றான், 8வது அத்தியாயம், யா ஐயுஹன் நபியு, நபி அவர்களே, குல் லிமன் ஃபீ ஐதீக்கும் மினல் அஸ்ரா, உங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் உங்களுடைய பிடியின் கீழ் இருக்கக்கூடிய கைதிகளிடம் நீங்கள் சொல்லுங்கள், யஅலமில்லாஹு ஃபீ குலூபிக்கும் கைரன் யூத்திக்கும் கைரம் மிம்மா உஹித மின்கும் வயக்ஃபிர் லக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். உங்களிடமிருந்து ஏராளமான தங்கத்தை ஈட்டு தொகையாக எடுத்துக்கொண்டு விட்டார்கள் அப்படின்னு உங்களுக்கு மனசு வலிக்குதா? இவ்வளவு பெரிய பணத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னு மனசு வலிக்குதா? நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களில் நன்மை இருப்பதாக அல்லாஹ் அறிந்திருந்தால், அதாவது நீங்க இப்ப கலிமா சொல்லி ஏத்துக்கிட்டீங்க, இது நன்மையான செயல், இந்த நன்மை உங்கள் உள்ளத்திலிருந்து தான் வந்தது என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும்ல.
அல்லாஹ்வுக்கு தெரியும். ரசூலுல்லாஹ் உங்க வார்த்தையை பார்க்குறாங்க, கலிமா சொல்லிட்டீங்க, நான் ஏத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது உள்ளத்திலிருந்து வந்ததா என்பதை அல்லாஹ் அறிவான். உங்களுடைய உள்ளங்களில் நன்மையான அந்த கலிமா ஈமான் என்கிற நன்மை இருப்பதாக அல்லாஹ் அறிந்து கொண்டால் அதுக்காக இந்த பணத்தை கொடுத்ததுக்காக கவலைப்படாதீங்க. அல்லாஹ் என்ன செய்வான்னா, யூத்திக்கும் ஹைரம் மிம்மா உகித மின்கும், உங்களிடமிருந்து ஃபைனாக தண்டனையாக எடுக்கப்பட்ட அந்த பணத்துக்கு மாற்றாக அதைவிட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். யூத்திக்கும் ஹைரம் மிம்மா உகித மின்கும், அதோடு வயக்ஃபிர் லக்கும், உங்களுடைய பிழைகளையும் மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன் இரக்கம் உள்ளவன். பணத்தை கொடுத்துட்டீங்கல்ல, கவலைப்படாம போங்க. கலிமா சொல்லிட்டு மூமின்களோட மூமின்களா கலந்து விரவி வாழுங்க. இழந்த பணத்துக்காக வருத்தப்படாதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு பன்மடங்காக சிறந்ததை பெருக்கி தருவான் என்று சொல்கிறான். இந்த வசனம் யாரை குறித்து இறங்குச்சுன்னா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. ஏன்னா அவங்களுக்கு தானே 4 பேரை தலையில வச்சு கட்டினது, அவங்களையும் சேர்த்து 4 பேர். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், என்னுடைய உள்ளத்தில் நன்மைதான் இருந்தது, உண்மையான ஈமான் தான் இருந்தது என்பதை அல்லாஹ் அறிவான். பணம் போனதை பற்றி நான் கவலைப்படலை, பணம் போனதை பற்றி கவலைப்படலை. யார் எனக்கு ஃபைன் போட்டா? என் தம்பி பையன், எங்கள் அண்ணன் பையன், பரவாயில்ல, பணம் போனதை பற்றி நான் கவலைப்படலை. ஆனால் அல்லாஹு தஆலா நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் எதை ஃபைனாக கொடுத்தனோ, முன்னால் ஃபைன் கொடுத்தேன்ல, அதே மாதிரி 100 மடங்கு அல்லாஹ் எனக்கு தந்தான். எத்தனை மடங்கு? 100 மடங்கு அல்லாஹ் எனக்கு தந்தான். இவர்கள் இவங்களுக்கு மட்டும் கொடுத்த ஃபைன் 1.25 கிலோ தங்கம். இவங்க வந்து தம்பி பசங்கள் 2 பேருக்கு கொடுத்தது ஒரு 1.25, 20 + 20 40, 40 ஊக்கியா, அது ஒரு 1.25 கிலோ தங்கம். அவருக்கு இன்னொருத்தருக்கு அநேகமாக 10 15 20 ஊக்கியா வாங்கியிருக்கலாம், அது ஒரு 1/4 கிலோ அரை கிலோ 3/4 கிலோ இருக்கலாம் தங்கம். அப்படியானால் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோன்னு வச்சுக்கிடுங்க. 3 கிலோ தங்கம் நான் ஃபைனா கொடுத்துருக்கிறேன்னு சொன்னா அல்லாஹ் எனக்கு 100 மடங்கு எனக்கு செல்வத்தை தந்தான். அப்போ 3 கிலோவுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்குறான்? 300 கிலோ தங்கத்தை அவங்க வாழ்நாளில் வச்சு ஒன்னா வச்சு பார்த்துருக்காங்க. அவ்வளோ பெரிய செல்வந்தராக அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆனார்கள். அதே போல ஒரு கைதி அவருடைய விடுதலைக்காக ஈட்டு பணமாக கொண்டு வந்து ஒரு தங்க மாலையை கொண்டு வந்து கொடுக்கிறார். அந்த தங்க மாலையை உள்ளங்கையில் வாங்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து விட்டு அவருடைய முகம் அப்படியே மாறுது.
அப்படி அவங்களுக்கு அழுக முட்டிக்கிட்டு வருது, முகம் அப்படி மாறுது, ஒரு விதமான சோகத்துக்கு ஆட்பட்டு நிற்கின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்குறாங்க. இதுவரைக்கும் இப்படி ஒரு சோகத்துல ரசூலுல்லாஹ்வுடைய முகம் போனதில்லை. அப்படியே நெக்குருகி போய் நின்றார்கள். சஹாபாக்களிடம் சொன்னார்கள், தோழர்களே, எனக்கு நீங்கள் ஒரு அனுமதி கொடுக்கிறீர்களா என்று கேட்டார்கள். எனக்கு நீங்கள் ஒரு அனுமதி கொடுக்கிறீர்களா? என்ன சொல்லுங்கள் அல்லாஹ்வுடைய திருத்துதரே. இந்த தங்க மாலையை யார் கொண்டு வந்து கொடுத்தாரோ அவரிடம் அந்த தங்க மாலையை அப்படியே திருப்பி கொடுத்து அவரை சும்மா இலவசமாக விடுதலை செய்வதற்கு எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கிறீர்களா என்று கேட்டார். சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய திருத்துதரை தாராளமாக செய்யுங்கள், அதை செய்து கொள்ளலாம். எங்கள்கிட்ட அனுமதி நீங்க எப்படி கேட்கலாம், நீங்க தாராளமாக செய்ய வேண்டியதானே, உங்களுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கிறது என்று. அந்த மாலை யார் உடையது என்று கேட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மாலை. எந்த ஹதீஜா இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வாரி வாரி ரசூலுல்லாஹ் கேட்டும் கேட்காமலும் அவருடைய முகக்குறிப்புகளை பார்த்தும் அள்ளி அள்ளி கொடுத்த ஹதீஜாவினுடைய தங்க மாலை எதிரி ஒருவரை விடுதலை செய்வதற்கு ஈட்டுப்பணமாக வந்து சேர்ந்திருந்தால் அந்த மாமனிதருடைய நிலை என்ன என்று நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியல அவங்களுக்கு. யாரை விடுதலை செய்வதற்காக இது வந்திருக்கு அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மருமகனை, மகளுடைய கணவர், அவருடைய பேர் ஆஸ். இந்த தங்க மாலையை யார் கொடுத்து விட்டுருக்கான்னா ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கொடுத்து விட்டுருக்கார்கள் கணவனை விடுதலை செய்யறதுக்கு. இந்த மாலையை ஹதீஜா நாயகி கழுத்துல ரசூலுல்லாஹ் பார்த்திருக்காங்க. அந்த மாலை ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ஜைனபுக்கு சீதனமாக ஹதீஜா நாயகி கொடுத்தது. ஹதீஜா நாயகி இருக்கும்போது தான் கல்யாணம் நடந்துச்சு. ஹதீஜா நாயகியுடைய வஃபாத்துக்கு அப்புறம் அவர்கள் பெற்ற பிள்ளைகளில் திருமணம் நடந்தது ஃபாத்திமா நாயகிக்கு மட்டும்தான். மற்ற பிள்ளைங்கள்லாம் இருக்கும்போதே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தான் போனாங்க ஹதீஜா நாயகி. அப்போ தான் தன்னுடைய மனைவி உயிருக்குயிராக நேசித்த ஒரு மனைவி, அவங்க இறந்ததுக்கு அப்புறமாவும் சொல்லுவாங்களாம், ஹதீஜாவுக்கு இணையான ஒரு மனைவியை அல்லாஹ் எனக்கு தரவே இல்லை, ஹதீஜாவுக்கு இணையான ஒரு மனைவி அல்லாஹ் எனக்கு தரல. ஆயிஷா நாயகி சொல்லுவாங்களாம், எப்போதோ இறந்து போன குறைஷி குலத்தை சார்ந்த ஒரு பொக்கை வாய் கிழவியை இன்னுமா நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், பக்கத்து அப்தலக் அல்லாஹு ஹைரம் மின்ஹா, அவர்களை விட சிறந்த பெண்மணிகளை அல்லாஹ் உங்களுக்கு மனைவியாக தந்திருக்கின்றானே என்று. அப்படி சொல்லாத ஆயிஷா, ஹதீஜாவை பற்றி என்கிட்ட அப்படி சொல்லாத சொல்லுவாங்களாம். ஹதீஜா பற்றி தயவு செய்து அப்படி சொல்லாத, அதுக்கு மாற்றாக அல்லாஹ் எனக்கு பெண்களை தந்துட்டான்னு சொல்லாத, அவர்களுக்கு இணையாக ஒரு ஆளை மனைவி அல்லாஹ் எனக்கு தரவே இல்லை. ஹதீஜா இருந்தார், ஈடு இணையற்றவராக இருந்தார், அவர் மூலமா அல்லாஹ் எனக்கு குழந்தையை தந்தான். உங்களை யார் மூலமாகவும் மற்ற மனைவி மூலமா ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுக்கல, ஹதீஜா மூலமா அல்லாஹ் எனக்கு குழந்தையை தந்தான். உலகத்தில் எனக்கு உபகாரம் செய்த எல்லாருக்கும் நான் பதில் உபகாரத்தை செய்து முடித்து விட்டேன்.
ஹதீஜாவை தவிரன்னு சொன்னாங்க. ஹதீஜாவுக்கு மட்டும் என்னால் பிரதிபகாரம் பண்ணவே முடியலை, அதனால நீ அந்த வார்த்தையை சொல்லாத ஆயிஷா. அப்படிப்பட்ட ஒரு மனைவியினுடைய தங்க மாலை எதிரியை விடுவிக்க அவருடைய கைகளில் கொடுக்கப்பட்டிருந்தால் அவருடைய மனசு என்ன பாடுபட்டிருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். நான் திருப்பி கொடுத்துட்றேன், அவரையும் விட்டுடுறேன், இதுக்கு எல்லாரும் நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. எல்லாரும் அனுமதி கொடுக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை கூப்பிட்டு, நீ மருமகன், சொந்த மருமகங்க, நீ போப்பா தம்பி, இந்த மாலையை நீ கொண்டு போ, எதை கொண்டு வந்து யார்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற போ அப்படி திருப்பி அனுப்புகிறாங்க. கொஞ்ச நாள் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், முஸ்லீமாகவே மரணித்தார். இப்படி ஒரு தியாகத்தை கடந்துதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை வெற்றி மார்க்கமாக ஆக்கியிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு அனுபவம் உலகத்தில் எந்த தலைவனுக்காவது கிடைச்சிருக்குமா? யோசனை பண்ணி பாருங்க. அதை அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நீங்க பண்ணியிருக்க கூடாது, எல்லாரையும் தண்டிச்சிருக்கணும். அவங்க பண்ண வேலை என்ன லேசான வேலையா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிராக வாழ வருவாங்க, நீங்க மன்னிப்பீங்களா? செஞ்சிருக்க கூடாது. சரி பரவாயில்ல, ஏன்னா நான் இரக்கம் உள்ளவன், நான் மன்னிக்கக்கூடிய குணம் உள்ளவன். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரெண்டு இடத்துல சொல்லி காட்டுறான். வசனம் 69லயும் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம்னு சொல்றான். வசனம் 70லயும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம்னு சொல்றான். அதுக்கடுத்து இன்னும் சொல்லி காட்டுகிறான் வசனம் 71ல, ஒருவேளை இந்த ஃபைன் போட்ட உடனே தங்க நகையை கொடுத்துட்டு நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா இருந்தால் அல்லாஹ் பன்மடங்கு பெருக்கி தருவான். சில பேர் தப்பிக்கிறதுக்காக நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு ஒருவேளை நடிச்சிருந்தா, பொய்யாக சொல்லியிருந்தா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வ இன் யுரீது ஹியானத்தக், நபியே உமக்கு துரோகம் செய்வதற்காக வேண்டி அவர்கள் அப்படி சொல்லியிருப்பார்களானால் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இவங்க ஏற்கனவே துரோகம் அல்லாஹ்வுக்கு பண்ணிட்டு தான் போருக்கே வந்திருக்காங்க. ஒரு துரோகத்தை செஞ்சுட்டு போருக்கு வந்து உங்கள்கிட்ட கைதியா மாட்டிக்கிட்டு ஃபஅம்கன மின்ஹும், அவர்களை நீங்கள் சிறைப்பிடித்து உங்கள் ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்தீர்கள் அல்லவா, அல்லாஹ் பனிஷ் பண்ணான்ல அவங்கள, இதே மாதிரி இன்னொரு தடவையும் பண்ணுவான். அதனால அந்த துரோகமா இருக்குமோ உள்ள ஒண்ணு சொல்லி அதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம், அதை நான் பார்த்துக்கிடுவேன், அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. வெளித்தோற்றத்தை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி நீங்க அனுப்பிவிட்டு விடுங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த 68, 69, 70, 71 ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். எனவே இப்படிப்பட்ட தியாகங்களை கடந்துதான் இந்த மார்க்கம் நமக்கு வந்திருக்கிறது என்கின்ற அந்த உணர்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உண்மையை வழங்கி கொண்டு வாழக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.